வேதாரண்யம் அருகே விபத்து, பள்ளிச்சுவர் இடிந்து மாணவர் சாவு. ராஜபாளையம் பள்ளிச்சுவர் இடிந்து நான்கு மாணவர் பலி, ஏழு பேர் படுகாயம். திருவையாற்றில் பள்ளிச்சுவர் இடிந்து நான்கு மாணவர் சாவு, ஏழு பேர் படுகாயம். ஆரணியில் மின்சாரம் பாய்ந்து எல்கேஜி மாணவன் சாவு. அம்பத்தூரில் பள்ளி மாணவன் சாவு, தலைமை ஆசிரியர் கைது. சாக்கடை மணலில் சிக்கிய ஆட்டோ கவிழ்ந்து பள்ளி மாணவர் சாவு. கும்பகோணத்தில் பள்ளி தீ விபத்து, தொண்ணூத்தாறு குழந்தைகள் பலி. இதுக்கெல்லாம் காரணம் பேராசை, சுயநலம், அலட்சியம், அறியாம மற்றும் குறிப்பா இன்றைய கல்வி முறை.
சபாஷ்.
இந்த கல்வி முறை தான் தஞ்சாவூர் விவசாய துபாய் ஷேக்கோட ஆறாவது மனைவியோட பிள்ளைக்கு ஆயா வேலை பார்க்க அனுப்புது.
இந்த கல்வி முறை தான்.
இந்த கல்வி முறை தான் மேகாலயா ஜார்க்கண்ட் சப்பை மூக்கு பெண்ணை ஈரோடு ரெஸ்டாரண்ட்ல தட்டு கழுவ வைக்குது. அஞ்சாறு வயசு சின்ன குழந்தைகளை சிக்னல்ல நின்னு ரைம்ஸ் புத்தகம் விற்க வைக்குது. இந்த கல்வி முறை தான் உத்தரப்பிரதேச சிறுவர்களை நீலகிரி தேயிலை தொழிற்சாலைகள்ல வேலை செய்ய வைக்குது. இந்த கல்வி முறை தான் புத்தகத்தை படிக்க வேண்டிய பிஞ்சு குழந்தைகளை சிவகாசி பட்டாசு தொழிற்சாலைகள்ல வேலை செய்ய வைக்குது. இந்த கல்வி முறை தான் திருப்பூர் கம்பெனிகள்ல ஏழை குழந்தைகளை இரவு பகலா கண்ணு முழிக்க வைக்குது. உப்பு புளி மிளகாய போல கல்வி இன்னைக்கு கடை சரக்காயிருச்சு சார். இந்த கல்வி முறையே சரியில்லை. இந்த கல்வி முறையை பத்தி தான் உங்ககிட்ட நான் பேச வந்திருக்கேன். ஒவ்வொரு விலைக்கு தகுந்த மாதிரி வகை வகையான கல்வி உலகத்துல எந்த நாட்டிலையும் கிடையாது. காசுக்கு தகுந்த மாதிரி கல்வி, நிறைய பணம் வச்சிருக்காங்களா அவங்களுக்கு ஐசிஎஸ்சி கல்வி முறை, அதை விட கொஞ்சம் கம்மியா பணம் வச்சிருக்காங்களா அவங்களுக்கு சிபிஎஸ்சி கல்வி முறை, அதை விட கொஞ்சம் கம்மியா பணம் வச்சிருக்காங்களா அவங்களுக்கு மெட்ரிகுலேஷன் கல்வி முறை. ஒண்ணுமே இல்லாத எங்க மாதிரி ஏழை குழந்தைங்க அரசு பள்ளியில ஒரு கல்வி முறையில படிக்கிறாங்க. இதுதான் சார் இன்றைய கல்வி முறை. தேவையில்லாத விஷயங்களை வெளிநாடுகள்ல இருந்து காப்பி அடிச்சு அவங்க மாதிரி ட்ரெஸ் போடுறோம், அவங்க மாதிரி பீஸா பர்கர் சாப்பிட்றோம், அவங்க மாதிரி டிஸ்கோத்தே போறோம்,
ஒரே ஆ
அவங்கள மாதிரி ட்ரெஸ் போடுறோம், அவங்கள மாதிரி பீஸா பர்கர் சாப்பிட்றோம், அவங்க மாதிரி டிஸ்கோத்தே போறோம். ஆனா அவங்க கிட்ட நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு சார். அந்த விஷயங்களை நம்ம காப்பி அடிக்கிறது இல்லை. அது என்னன்னா அங்க எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான சமமான கல்வி முறை தான் இருக்கு. மந்திரிகளோட குழந்தைகளா இருந்தாலும் சரி, பெரிய பணக்கார வீட்டு குழந்தைகளா இருந்தாலும் சரி, ஆடு மாடு மேய்க்கிறவங்களோட குழந்தைகளா இருந்தாலும் சரி, ஒரே கல்வி முறையில ஒரே ஸ்கூல்ல ஒன்னா உட்காந்து படிக்கிறாங்க. ஆனா நம்ம நாட்டுல மந்திரிகளோட குழந்தைகளும் பெரிய பணக்கார வீட்டு குழந்தைகளும் எங்க படிக்கிறாங்க? சாதாரண கூலி தொழிலாளி குழந்தைகளும் ஆடு மாடு மேய்க்கிறவங்களோட குழந்தைகளும் எங்க படிக்கிறாங்க? நீங்களே சொல்லுங்க சார்.
குழந்தைங்க கிட்ட இருக்க ஒரு ஏற்ற தாழ்வுகளையும் ஏழை பணக்காரர் என்கிற வேறுபாட்டையும் நீக்கிறது தான் ஒரு கல்வி முறையோட பயன். அதுதான் அதோட வேலை. ஆனா இந்த கல்வி முறை மேலும் மேலும் ஏற்றத்தாழ்வுடைய ஒரு சமுதாயத்தை தானே சார் உருவாக்குது.
சபாஷ்.
ஒரு ஒரு ஸ்கூல்ல ஒரு குழந்தைய சேர்க்கறதுக்கு திறமை அளவுகோலா வச்சா அதுவே தவறு. ஆனா இன்னைக்கு நிறைய பள்ளிங்கள்ல வசதி தான் சார் அளவுகோலா இருக்கு. அ ஆ இ ஒன்னு ரெண்டு மூணு ரெயின் ரெயின் கோவவே, இது எல்லாத்தையும் காசு கொடுத்தா நம்ம வாங்குறோம். இதுக்கு பேர் கல்வியா சார்? வியாபாரம். கல்வி வியாபாரம் ஆயிடுச்சுன்னா வாழ்க்கையே சுடுகாடு தான் சார். லட்சக்கணக்கில் பணம் செலவழிச்சு கோடி கணக்கில் சொத்தை வாங்கி குவிக்கிறதுக்காக குழந்தைங்களுக்கு கல்வியை கொடுக்குறீங்க. அவ்வளோ செலவழிச்சு படிக்கிறதுனால தான் அவன் படிச்சு முடிச்சோன்னே லஞ்சம், ஊழல், வரதட்சணை இதெல்லாம் செய்யறாங்க. வேறு ஃபுல்லா விஷத்தை ஏத்திடுறீங்க. அப்ப பழம் மட்டும் இனிக்குமா?
ஆ.
இங்க கல்விங்கிறது ஒரு வடிகட்டுதல் மாதிரி மாறிடுச்சு. கல்வி முறையோட ஒவ்வொரு கட்டத்திலையும் நிறைய மாணவர்கள் தகுதி இல்லாதவங்க அப்படின்னு முத்திரை குத்தி வெளியே தள்ளிடுறாங்க. இவங்க எல்லாருமே என்ன மாதிரி ஏழை குழந்தைங்க. வெளிநாடு போகிறதுக்கும் பன்னாட்டு நிறுவனங்கள்ல வேலை பார்க்கறதுக்கும் விரும்புற வெறும் மூணு சதவீதம் பேருக்காக தான் சார் இன்றைய கல்வி முறையே தயாரிக்கப்படுது. மழைக்காக கூட எங்க அப்பா அம்மா அவங்க பள்ளிக்கூடம் பக்கமே ஒதுங்கினது கிடையாது. நாங்க எப்படி சார் இந்த பேராசை கூட்டத்தோட போட்டி போட முடியும்? சார், உங்ககிட்ட களிமண்ணையும் என்கிட்ட மணலையும் கொடுத்துட்றாங்க. ரெண்டு பேரையும் ஒரு கரடி பொம்மை செய்ய சொல்றாங்க. நீங்க எப்படி செஞ்சாலும் ஒரு கரடி பொம்மை செஞ்சிடலாம். ஆனா நான் என்ன செஞ்சாலும் ஒரு கரடி பொம்மை செய்யவே முடியாது. நானும் பன்னெண்டாவது முடிச்சுட்டு பெரிய எம்பிபிஎஸ் காலேஜில் போய் சேர்றேன். அரசு பள்ளி மாணவர்களால் எம்பிபிஎஸ் காலேஜில் சேரவே முடியாது. இருந்தாலும் ஒரு பேச்சுக்கு சொல்றேன், நானும் சேர்றேன். எல்கேஜில இருந்து பிளஸ் டூ வர பெரிய கான்வென்ட்ல இங்கிலீஷ் மீடியத்தில் படிச்சவனும் எம்பிபிஎஸ்ல வந்து சேர்றான். அங்க எல்லா பாடமும் ஆங்கிலத்திலேயே இருக்கிறதுனால அவன் ஈஸியா படிச்சுக்கிறான். நாங்க தாழ்வு மனப்பான்மையிலையும் வெக்கத்திலையும் ஒன்னா சூசைட் பண்றோம், இல்லைன்னா அந்த காலேஜை விட்டே ஓடி வந்துடுறோம். இதுவா சார் கல்வி முறை? சார், என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தன் கோத்தகிரியில் பெரிய பிரைவேட் ஸ்கூல்ல ப்ளஸ் டூ படிக்கிறான். அவங்களுக்கு ப்ளஸ் டூ பாடம் முக்கால் வாசி போன வருஷமே முடிச்சிட்டாங்க. இப்போ உங்களுக்கு ரிவிஷன் நடந்துட்டு இருக்கு. ஆனா எங்களுக்கு ஜூன் மாதம் தான் புக்கே கொடுத்தாங்க. நான் என்னதான் படித்தாலும் அவன் வாங்குற மார்க்கை என்னால் வாங்கவே முடியாது. ஆனால் எம்பிபிஎஸ் காலேஜோ இன்ஜினியரிங் காலேஜோ போகும்போது ரெண்டு பேருக்கும் ஒரே கட் ஆஃப் மார்க்கு, ஒரே கல்வி முறையில் இத்தனை வேறுபாடு. இது என்ன சார் கல்வி முறை? அரசு என்ன பண்ணணும்னா பிளஸ் ஒன்னுக்கும் பப்ளிக் எக்ஸாம் வை, பிளஸ் டூக்கும் பப்ளிக் எக்ஸாம் வை, ரெண்டு மார்க்கையும் டிவைட் பண்ணி ஒரே கட் ஆஃப் மார்க்கா வெளியிட சொல்லுங்க.
சபாஷ் வரவ.
இல்லைன்னா அரசு பள்ளிகள்லையும் பிளஸ் டூ பாடங்களை பிளஸ் ஒன்ல இருந்தே நடத்த சொல்லுங்க. அப்பதான் என்ன மாதிரி ஏழை குழந்தைகளுக்கும் எம்பிபிஎஸ்ல இன்ஜினியரிங்ல ஃப்ரீ சீட் கிடைக்கும்.